உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
திருமதி பவளகாந்தம் அழகர்சாமி தமிழ் செய்தித்துறையில் பல ஆண்டுகாலம் முத்திரை பதித்தவர். இந்த ஆண்டு பிரதான விழாவில் வாழ்நாள் சாதனையாளர் என கௌரவிக்கப்பட்டவர். அவரை மூத்த செய்தி ஆசிரியர், தயாரிப்பாளர், செய்தி படைப்பாளர் என்றுதான் பலருக்கும் தெரியும். ஆனா பலருக்கும் தெரியாத திருமதி பவளம் வாங்க பார்க்கலாம்.
நான் சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப நேசிக்கிற ஒரு பாட்டுன்னு சொன்னால் ஆனந்தின்னு ஒரு திரைப்படம் அந்த காலத்தில் வந்தது, கருப்பு வெள்ளைப்படம். அதில் கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடல் இருக்குது. கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும், நெஞ்சிலே கருணை வந்தால் நீரிலும் தேனூரும், கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும்.
திருமதி பவளம் ஒரு தாயா எப்படிப்பட்டவர்?
என் குழந்தைங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருந்த பொழுது ரொம்ப ஒரு கண்டிப்பான ஒரு தாயார், அதுதான் நான்.
உங்களுடைய கணவர்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு குணம்?
என் கணவரிடம் எனக்கு ரொம்ப பிடித்த குணம் வந்து நேரம் தவறாமை. இது நாள் வரைக்கும் ஒரு நாள் கூட அவங்க நேரம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி எங்கேயுமே வந்தது கிடையாது. அலுவலகத்துக்கு வந்து என்னை வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறதுன்னு சொன்னால் என் வேலை ஒம்பது மணிக்கு முடியும்னு சொன்னேன்னா அவங்க எட்டரைக்கெல்லாம் வந்துடுவாங்க. எட்டரைக்கு வந்துட்டு ஒம்பது ஒன்பதரை பத்து மணி வரைக்கும் கூட காத்துக்கிட்டு இருந்த நேரமெல்லாம் இருக்குது. இந்த ஒரு குணம் வந்து ரொம்ப அரிது பார்க்கறது.
எதை பார்த்தா உங்களுக்கு ரொம்ப பயம்?
பல்லியை கண்டா பயம் இல்லை, பாம்பை கண்டா ரொம்ப பயப்படுவேன். நாங்கள் கம்பத்து வீட்டில் வசிக்கும் பொழுது பச்சை கொடி போல அந்த கூரையில், அத்தாப்பு கூரையில் அப்படியே தொங்குறத நான் பார்த்துருக்கேன். பார்த்தா பைத்தங்க மாதிரி இருக்கும், ஆனால் அது பாம்பு பார்த்துருக்கேன்.
உங்களுடைய கோபத்தை மறக்க வைக்கிற ஒரு நபர்?
என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும் யாருன்னு. இப்போ என் கோபத்தை மறக்க வைக்கிறது வந்து என் பேர பிள்ளைங்க. பேர பிள்ளைங்களை பார்த்தா எந்த கோபமும் வராது, சிரிப்பு தான் வரும், மகிழ்ச்சி வரும். அந்த கோபத்தை மறக்க வைக்கிற சக்தி அவங்கக்கிட்ட எல்லாம் இருக்குது.
அடுத்ததாக வந்துட்டு ரேபிட் ஃபயர் சுற்று, இதுவா இல்லை அதுவான்னு கேட்க போகிறேன். நீங்கள் டக்கு டக்கு நச்சுன்னு பதில் சொல்லணும். புதினமா இல்லை புதினம் அல்லாதவையா?
புதினம்.
தயாரிப்பாளர், படைப்பாளர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
தயாரிப்பாளர்.
திகில் படங்கள், நகைச்சுவை படங்கள்?
சிக்கலான கேள்வியா இருக்கே. திகில்.
சமைக்கிறது, சாப்பிட்றது?
சமைக்கிறது.
காஃபியா டீயா?
காஃபி.
ஆமாம், கடைசியாக ஒரு கேள்வி. ஒரு தாயா மற்ற தாய்மார்கள் அவங்களுடைய பிள்ளைகளோட மனசுல இடம் பிடிக்க என்ன செய்யலாம்? ஒரு நல்ல ஒரு டிப்பு சொல்லுங்களேன்.
நீங்கள் உங்கள் பிள்ளைங்களோட மனசை வந்து கொள்ளையடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், உங்கள் கையால் சமைச்சு போடுங்க. பெட்டி பாம்பாக அடங்கிட்டு உங்களை சுற்றி சுற்றி வருவாங்க.